பழனி தைப்பூச திருவிழாவினை முன்னிட்டு கோவை JCD கல்வி நிறுவனங்களின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. நீர்மோர் பந்தலை பழனி நகர காவல் ஆய்வாளர் மணிமாறன் திறந்து வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கடந்த 5ஆம் தேதி தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். பக்தர்களின் வருகையை ஒட்டி ஏராளமான தொண்டு நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள் ஆங்காங்கே அன்னதானம் வழங்குவது வழக்கம். இந்நிலையில் கோவை JCD கல்வி நிறுவனங்கள் சார்பில் பழனி தபால் நிலையம் முன்பு இன்று நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இன்று முதல் 10 நாட்களுக்கு பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு இலவசமாக நீர், மோர், பானகம், இளநீர், பனங்கற்கண்டு நீர் உள்ளிட்டவை இலவசமாக வழங்கப்படும் என தெரிவித்துள்ளனர். JCD கல்வி நிறுவனங்களின் செயலர் துர்கா சங்கர் தலைமையில் நடைபெற்ற நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் பழனி நகர காவல் ஆய்வாளர் மணிமாறன் கலந்து கொண்டு திறந்து வைத்தார்.
சார்பில் இன்று நீர்மோர் பந்தல் தைப்பூச திருவிழாவுக்கு வரும் பக்தர்களுக்காக எங்களுடைய கல்லூரியின் செயலாளர் திரு துர்கா சங்கர் சாரினுடைய அனுமதியின் பேரில் இன்று துவங்கியுள்ளோம். தினமும் 10,000 பேருக்கு இந்த நீர்மோர் வழங்கும் ஏற்பாடு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் இறுதி நாளான தைப்பூசத்தன்று செவ்வாய் அன்று இங்கே தைப்பூச திருவிழாவுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கவும் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த தைப்பூசத்துக்கு வரும் பக்தர்கள் அனைவரும் அவர்கள் என்ன தேவையை, என்ன ஒரு நோக்கத்துக்காக இங்கு வருகிறார்களோ அதை அருள்மிகு பாலதண்டாயுதபாணி முருகன் அவர்கள் நிறைவேற்றி கொடுப்பார் என்று நம்பி நன்றி கூறுகிறேன்.